வணக்கம் மக்களே, எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து கார் வாங்க போனது. அங்கே வந்து அங்கே வந்து எடுத்த வீடியோ தாங்க. நாங்கள் வந்து அந்த ஷோரூமுக்கு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு அஞ்சாறு டைமாச்சும் போயிருப்போங்க. ஏங்க இருக்கிறவங்களுக்கு அது வந்து ஒரு ஒரு ஈஸியான விஷயமா தெரியுங்க. ஆனால் நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய லட்சியமாக தெரியும். என்னங்க அப்படி தானேங்க? வசதி இருக்கிறவங்க காரில் போவாங்க, வசதி இல்லாத நம்மளை மாதிரி ஆட்கள் பைக்லேயோ நடந்தோ அந்த மாதிரி தானேங்க போவோம். அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி எங்கள் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு. அதுக்கு உங்களோட உதவியும் சப்போர்ட்டும் கண்டிப்பாக வேணுங்க. உங்களால் உங்களோட ஆசீர்வாதத்தால் தான் எல்லாமே நடக்கும் நான் நம்புகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஷோரூமில் போய் இந்த வண்டி பேர் வந்து ஈகோன்னு சொன்னாங்க. அந்த வண்டி தாங்க எடுத்திருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா மீன் வாங்குறதுக்கு தாங்க எடுத்திருக்கோம். ஆமாம், அது வந்து சனிக்கிழமை நைட்டு போவாங்களா, அதனால் அவங்களுக்கு வந்து மூச்சு பிரச்சனை இருக்குது. அதனால தாங்க முக்கியமாக அந்த கார் வந்து எடுத்தோம். பிறகு பார்த்திங்கன்னா ஆடம்பரத்துக்கோ இல்லை நாங்கள் வசதியாக இருக்கோம் அப்படின்னு காட்டுறதுக்காகவோ இல்லைங்க. இது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தவணைக்கு தாங்க எடுத்திருக்கோம். மாதம் பத்து ரூபா கண்டிப்பாக கட்டணும், அஞ்சு வருஷத்துக்கு கட்டணுங்க. அப்படி தான் அந்த மாதிரி தான் எடுத்திருக்கோம். பழைய வண்டி கேட்டு பார்த்தோங்க. அது வந்து மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மூணு லட்ச ரூபா சொன்னால் மாதம் பத்து ரூபா கட்டணுமா, அது பார்த்திங்கன்னா நாலு வருஷத்துக்கு கட்டணுமா. புது வண்டி எடுத்தோம்னா அஞ்சு வருஷத்துக்கு கட்டணும், மாதம் பத்து ரூபா கட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு செவனேன்னு புது வண்டியாக எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு நானும் மாமாவும் முடிவு பண்ணி புது வண்டியாகவே எடுத்துட்டோங்க. அந்த வீடியோ தாங்க உங்களுக்கு வந்து காமிக்கிறோம். வீடியோ வந்து அங்கே ஷோரூமில் வச்சு எடுத்தது தாங்க. தம்பி வந்து பார்த்திங்கன்னா நாத்தனா புருஷன், அவனை தான் கூப்பிட்டு போயிருந்தான் கார் ட்ரைவ் பண்ணுறதுக்காக. மாமாவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அதனால் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறதுனால தம்பி வந்து நீங்களே எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். அதனால் மாமா பார்த்திங்கன்னா சும்மா ஸ்டார்ட் பண்ணி அப்படியே லைட்டாக மூவ் பண்ணி விட்டாங்க. அவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் வந்து அந்த அளவுக்கு ரோட்டில் ஓட்டுற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் பழக்கம் ஆகலைங்க. அதனால் ஃபஸ்ட் டைம் எடுத்துகிட்டு கொஞ்சம் மூவ் பண்ணி விட்டாங்க. பிறகு தம்பி தான் நாத்தனா வீட்டுக்காரர் தான் எடுத்து ஓட்டிகிட்டு வந்தான் வீட்டு வரைக்கும். ஆனால் பாருங்கள், இதில் வந்து சொந்தங்கள்னு சொல்லி இருக்கிறவங்க வந்து ஒருத்தர் கூட பரவாயில்ல அண்ணே ஃபோன் போட்டாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் வயித்தெரிச்சல் தாங்க படுறாங்க. உங்களுக்கெல்லாம் இது தேவையா அப்படின்ற மாதிரி ஒரு அம்மா வந்து என் முன்னாடி மூஞ்சிக்கு நேராகவே சொல்லிட்டு போயிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா மனசுக்கு வந்து இன்னுமே ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. அதனால் அந்த வீடியோ பார்க்குற உறவுகள் வந்து எங்களை வந்து வாழ்த்தணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
வரட்டும், தம்பி வரட்டும்.
எமோஷ்னல் ஆகுது. எமோஷ்னல் ஆனால் ஒரு கெட்ட பழக்கம், கண்ணீர் வந்துடுதுங்க எனக்கு.
வீடியோவே எடுத்து வீடியோ எடுக்கவா? வீடியோவே ஆ எடுத்து.
ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் தேய்பிறை சஷ்டிங்க. இன்றைக்கி வந்து நாள் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டு இன்றைக்கி போய் காரை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே அங்கே பக்கத்தில் உள்ள திருத்தாங்கல் கருப்பசாமி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு கருப்பசாமியை நல்லா வேண்டிட்டு அப்படியே வீட்டுக்கு வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோங்க. ஆமாங்க, பார்க்குற உறவுகள் வாழ்த்துங்க உறவுகளே. எங்களை மாதிரி கார் வாங்கணும்னு நினைக்கிற மக்கள் முயற்சி செஞ்சு வாங்குங்க. நாங்களுமே பார்த்திங்கன்னா லோனுக்கு தாங்க வாங்கியிருக்கோம். மாதம் மாதம் பணம் கட்டணுங்க. ஆனால் மீனுக்கு எடுத்துகிட்டு போவோம். அந்த வண்டியை வந்து வீட்டிலலாம் சும்மாலாம் வச்சுருக்க மாட்டோம். மீனுக்கு எடுத்துகிட்டு போவாங்க வாரம் வாரம். அதனால் வாங்கணும்னு எங்களை மாதிரி கஷ்டப்பட்டு வாங்கணும்னு நினைக்கிற மக்கள் வாங்கணும்னு நானும் முருகனை வேண்டிக்கிறேங்க. ஓகே உறவுகளே, என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய்.